வணக்கம் ஜோதி நண்பர்களே, இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனி ஒன்பதில் இருந்தால் ஏற்படும் நன்மைகள், தீமைகள், பார்வைப்படும் இடங்களின் பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே லக்னத்திலிருந்து 8ஆம் வீடு வரை சனி இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படின்றத தனித்தனி வீடியோவாக போட்டிருக்கேன். ஸோ இதை பார்க்காதவங்க பார்த்துருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? சரி, சனி ஒன்பதில் இருந்தால் நல்ல அறிவாற்றல் வந்து கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அனுபவ அறிவு வந்து ஜாதகருக்கு வந்து கை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். சுற்றி இருப்பதை சிந்திப்பார்கள். அதாவது யார் எதை சொன்னாலுமே அதை நம்ப மாட்டாங்க. ஸோ எதுலேயுமே வந்து தெளிவான ஆராய்ச்சி மனப்பான்மை வந்து கண்டிப்பாக இவருக்கு வந்து கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? மக்கள் நல பணிகளை மேற்கொள்வார்கள். மக்களுக்காக தன்னை அர்ப்பணிப்பவர்களாக கண்டிப்பாக வந்து ஜாதகர் இருப்பார். சமூக நல துண்டுகள் வந்து கண்டிப்பாக அதிகமாக ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பாங்க. புரட்சி, போராட்டம் போன்றவற்றையெல்லாம் வந்து போய் கலந்துபவர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா வந்து வலைதளம் மூலமாக குரல் கொடுப்பவர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. அதனால் பிரச்சனைகளையும் சந்திப்பாங்க. சரிங்களா? ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக புத்தகங்கள் வாசிப்பு போன்றவற்றை ஏற்படுத்தும். பாரம்பரியத்தை பின்பற்றுபவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். சரிங்களா? இதுவே கொஞ்சம் மோசமான நிலைமையில சனி இருந்தார்னா ஆன்மீக ஒரு நாட்டமும் இருக்காது, ஆன்மீகம் பற்றிய சிந்தனைகளும் இருக்காது, ஆன்மீகம் பற்றி எந்த ஒரு புரிதலும் இருக்காது. ஆன்மீகத்தை எதிர்ப்பவர்களாக இருப்பாங்க, கேள்வி கேட்பவர்களாக வந்து கண்டிப்பாக இருப்பாங்க. சரிங்களா? ஸோ ரொம்ப வந்து அதாவது 9ஆம் இடத்துல வந்து சனி பாபகிரகத்துடைய வீட்டில் இருந்து பாவர் பார்வையும் பெற்றிருக்கும் போது இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக ஏற்படும். சரிங்களா? சரி, அடுத்தது கடமைகளை நிறைவேற்றுபவர்களாக கண்டிப்பாக இவர்கள் இருப்பார்கள். சரிங்களா? தன்னுடைய கடமையை வந்து சரியாக இவங்க செய்வாங்க. சரிங்களா? சனி வலுத்தவர்கள் பெரும்பாலுமே வந்து தன்னுடைய கடமைகளை வந்து செட்டாக செய்வாங்க. சரிங்களா? அவங்க எந்த ஒரு தப்புமே வந்து மற்றவர்கள் கண்டுபிடிக்க கூடாது அப்படின்றத தெள்ள தெளிவாக இருப்பாங்க. மற்றவங்க நமக்கு அட்வைஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற எண்ணம் கொண்டவர்களாக கண்டிப்பாக இவர்கள் இருப்பார்கள் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். அதிர்ஷ்டம் அப்படின்ற வார்த்தைக்கே வந்து உங்களுக்கு இடம் கிடையாதுங்க. சரிங்களா? அதிர்ஷ்டமே உங்களுக்கு அடிக்காது. இங்கே உழைப்பதற்கு ஈக்குவலான சேலரி வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா வந்து அதுக்கு கம்மியாக தான் கிடைக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலைகளும் வந்து உங்களுக்கு இருக்குது. உழைப்புக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பணம் கிடைப்பதில் அதீதமான தடைகள் வந்து ஏற்படும். தன்னுடைய சுய முயற்சியினால் அனைத்து பாக்கியங்களையும் பெறுபவர்களாக கண்டிப்பாக இருப்பார்கள் அப்படின்னு வந்து சொன்னால், இவர்களுக்கு இளமை காலமே வந்து ரொம்ப கஷ்ட காலம் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். இளமை காலத்தில் வந்து எதையுமே இவங்களால் பெற முடியாது. குருமார்களுடைய ஆதரவும் இருக்காது, தந்தையுடைய ஆதரவும் சில நேரத்தில் இவங்களுக்கு இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். சரிங்களா? சில நேரத்தில் வந்து நோய்வாய்ப்பட்ட தந்தை அமையறதுக்கும் சில நேரத்தில் வாய்ப்புகள் இருக்குது. இதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா இவங்க இளமை காலமே வந்து ஓரளவுக்கு ரொம்ப கஷ்ட காலமாக அமையும். யாருடைய வழிகாட்டுதலும் இவங்களுக்கு கிடைக்காது. சரிங்களா? அதனாலேயே முன்னேற்றத்திற்கு ரொம்ப தடைகள் வந்து கண்டிப்பாக இவர்கள் இருக்கும். நடுத்தர வயதிற்கு மேல் அதிகமான முன்னேற்றங்களை கண்டிப்பாக இவங்க அடைவாங்க அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். நடுத்தர வயதிற்கு மேலே வந்து ஓரளவுக்கு நல்ல வீடு, நல்ல வாகன வசதிகள், அதற்கு பிறகு நல்ல ஒரு செல்வாக்கான வாழ்க்கை வந்து நிச்சயமாக இவங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? வேலையில் வந்து திறமையாக இருப்பாங்க. சரிங்களா? எப்பேற்பட்ட வேலையும் இழுத்து போட்டு முன்னாடி நின்று செய்வாங்க. சரிங்களா? எவ்வளோ கஷ்டமான வேலையாக இருந்தாலும் சரி, முன்னாடி நின்று சூப்பராக வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு நாளைக்கு 16 மணி நேரம் வந்து தூங்குற, ஒரு 8 மணி நேரம் தூக்கம். ஸோ அதை தவிர 16 மணி நேரம் உழைக்கவும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க தயங்காமல் இருக்கவே மாட்டாங்க. ஸோ நல்ல உழைப்பாளிகள் அப்படின்ற பேர் வந்து நிச்சயமாக இவங்களுக்கு கிடைக்கும். தந்தை வழி உறவுகளுடன் கண்டிப்பாக இவங்களுக்கு சண்டை சச்சரவுலாம் கண்டிப்பாக இருக்கும். அதற்கு பிறகு தந்தை வழி உறவுகளுடன் மட்டும் இல்லாமல் தந்தையுடைய இருக்கிற நண்பர்கள்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க கூடயுமே வந்து சண்டை சச்சரவுகள்லாம் வந்து ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தந்தை வழி உறவுகளாலும் சரி, தந்தைகளாலும் எந்த ஒரு நன்மையுமே கிடைக்காது. அப்படி தந்தை வந்து உங்களுக்கு பாசமாக இருந்தாங்கன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா நோய்வாய்ப்பட்டவர்களாக இருப்பார். இது பெண்களுக்கு வந்து சில நேரத்தில் வந்து வித்தியாசப்படும். அது எப்படி வித்தியாசப்படும் அப்படின்னா, மாமனாருக்கும் மருமகனுக்கும் வந்து சண்டை சச்சரவு வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து சில நேரத்தில் உண்டு பெண்களுக்கு. சரிங்களா? அதற்கு பிறகு நல்ல வேலையாட்கள் வந்து கண்டிப்பாக வந்து உண்டு. நீங்கள் சொந்த 9ல் சனி இருப்பவங்க தாராளமாக வந்து பிஸ்னஸ் பண்ணலாம். சரிங்களா? நல்ல வேலையாட்கள், விஸ்வாசமான வேலையாட்கள் வந்து இவங்களுக்கு நல்ல அமைவார்கள். பண வரவு வந்து உண்டுங்க. சரிங்களா? அதுலேயும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சில பேர் தந்தையை எதிர்த்து காதல் திருமணம் செய்து தந்தையுடைய எதிர்ப்புகளை வந்து கண்டிப்பாக சம்பாதிப்பார்கள். சில நேரங்களில் பெரிய நிறுவனங்களில் வேலை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். பெரிய நிறுவனங்களில் தலைமை பொறுப்பும் வந்து தேடி வரும். சரிங்களா? கடல் பயணங்கள் மேற்கொள்ளும் போது கண்டிப்பாக பாதுகாப்பாக இருக்கணும். சரிங்களா? பூர்வீகம் வந்து ஆகாமல் பூர்வீகத்தினோட சண்டை சச்சரவுலாம் வந்து ஏற்பட்டுக்கிட்டு இவங்க வெளிநாட்டில் போய் தங்கி நல்ல ஒரு வேலையில் வந்து இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்பும் வந்து இவங்களுக்கு இருக்குது. சனி வந்து உங்கள் பூர்வீகத்துலேயும் சரி உங்கள் வீட்லேயும் சண்டை சச்சரவுகள்லாம் வந்து ஏற்பட்டுதுன்னா தயவுசெய்து வெளிநாடு போங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வாழ்க்கை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு அப்படின்னு வந்து உறுதியாக சொல்லிட முடியும். ஆன்மீக பயணங்கள் வந்து கண்டிப்பாக அதிகமாக மேற்கொள்பவராக கண்டிப்பாக இருப்பாங்க. சனி நல்ல நிலைமையில இருந்தார்னா, ஓரளவுக்கு நல்ல நிலைமையில இருந்தால் கூட ஆன்மீக பயணம், ஆன்மீக சுற்றுலா இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து சரளமாக அமையும். நீண்ட தூர ஆன்மீக சுற்றுலா கூட வந்து இவங்க தாராளமாக போவாங்க அப்படின்னு வந்து உண்மையான விஷயம். அதற்கு பிறகு பார்வைப்படும் இடங்களின் பலன்களை பற்றி பார்க்கலாம்.
சனி 9ஆம் இடத்திலிருந்து 3ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்ப்பார். ஸோ கண்டிப்பாக மூத்த சகோதரனுடன் சண்டை சச்சரவுகள் வந்து கண்டிப்பாக ஏற்படும். செய்யும் தொழிலில் வந்து லாபம் வந்து ஏற்றம் இறக்கமாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு சொல்கிறது புரியுதுன்னு நினைக்கிறேன். திடீர்னு சில நேரத்தில் வந்து ரொம்ப பிஸ்னஸ் வந்து டல்லாக போவோம், சில நேரத்தில் வந்து உச்சத்தில் வந்து இருக்கும். ஸோ லாபம் வந்து ஏற்றம் இறக்கங்களோடு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு உங்களுடைய அபிலாசைகள் வந்து 11ஆம் இடம் வந்து பார்த்திங்கன்னா ஆசைகளை வந்து குறிக்கிற இடம். ஸோ அதனால் 11ஆம் இடத்துல வந்து சனியின் பார்வை படும்போது உங்களுடைய ஆசைகள் நிறைவேறத்தில் வந்து தாமதம் வந்து கண்டிப்பாக ஏற்படும். ஆனால் அந்த ஆசை வந்து தாமதமாக ஏற்பட்டாலும் அது தரமாக இருக்கும் அப்படின்றது தான் வந்து யதார்த்தமான உண்மை. வண்டி வாகனம் வந்து வாங்கிறதுக்கு நேரம் எடுத்தாலுமே நீண்ட காலம் உழைக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு புரியுதா? ஸோ ஆசைகள் வந்து தாமதமாக கிடைத்தாலும் தரமாக கிடைக்கும் அப்படின்றது தான் வந்து இதனுடைய சூட்சமம். அதற்கு பிறகு சனி 9ஆம் இடத்திலிருந்து 7ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை வந்து பார்ப்பார். ஸோ அப்படின்ற பட்சத்தில் நண்பர்களுடன் சண்டை சச்சரவு வந்து கண்டிப்பாக இருக்கும். நம்ம இப்போ இருக்கிற காலத்தில் வந்து தகவல் தொழில்நுட்பத்தையும் வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் இடத்தை வந்து குறிக்குது. ஸோ அப்படின்ற பட்சத்தில் சண்டைகள் வந்து ஏற்படும். சரிங்களா? இந்த யூடியூப்பில், இன்ஸ்டாகிராமில், அதுக்கப்புறம் ஃபேஸ்புக்கில் போயிட்டு சண்டை சச்சரவுன்னு சொல்லிட்டு ஈடுபடுறது, அதனால் பிரச்சனைகளையும் வந்து வாங்கி கட்டிக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து ஏற்படும். ஃபோனால் பிரச்சனை ஏற்படுறது, ஃபோன் யாருக்காவது தப்பு தப்பாக கால் பண்ணி பேசி சண்டை சச்சரவுகள் ஏற்படுறது, நண்பருடன் சண்டை வாக்குவாதம் ஏற்படுறது, இவங்களுடைய டேட்டா தகவல்கள் எல்லாமே திருடிட்டு போகிறது, இந்த மாதிரியான குற்ற நடவடிக்கைகள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தகவல் தொழில்நுட்பத்தை 9ஆம் இடத்துல இருக்கிற சனி இருக்கிறவங்க பயங்கரமாக பாதுகாப்பாக வந்து உபயோகப்படுத்துங்க. இல்லைனா வந்து இதனால் பிரச்சனைகள் தான் ஏற்படும். ஸோ ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா அதிக நேரம் வந்து செலவிட்டு தேவையில்லாமல் வம்பு வழக்குகளை வந்து வாங்கி கட்டிக்காதீங்க. இந்த ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் பண்ணிவிட்டு பொருட்கள் வந்து மோசமான நிலைமையில் இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து ஏற்படும். ஸோ அதனால் கடையில் வாங்கிக்கோங்க, அதுதான் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ ஆன்லைன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ரொம்ப வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். சரிங்களா? அதற்கு பிறகு மூத்த சகோதரிகள், சாரி, இளைய சகோதரி, இளைய சகோதரன் கூடயும் வந்து பார்த்திங்கன்னா சண்டை சச்சரவுகள் வந்து கண்டிப்பாக இருக்கும். 9ல் சனி இருக்கிறவங்களுக்கு கூட பிறந்தவர்களால் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது அப்படின்றது தான் வந்து யதார்த்தமான உண்மை. சரிங்களா? சரி, அடுத்தது 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் பார்வையாக சனி வந்து 6ஆம் வீட்டை வந்து பார்ப்பார். சரிங்களா? ஸோ அப்படின்ற பட்சத்தில் எதிரிகள் வந்து பார்த்திங்கன்னா வீழ்ச்சிகளை சந்திப்பாங்க. நோய் வந்து பார்த்திங்கன்னா தாமதமாக குணமாகும். சரிங்களா? நோய் இருக்காது அப்படின்னு வந்து சொல்லிட முடியாது. நோய்கள் ஏதாவது வந்ததுன்னா தாமதமாக குணமாகும். வயிற்றுல வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறது, பட்டினி விரதம் அப்படின்னு சொல்லிட்டு வயிற்றை வந்து கெடுத்துக்கிறது, வயிற்றால் பிரச்சனைகள் ஏற்படுறது, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்ல முடியும். கடன் வாங்குவதில் வந்து பிரச்சனை வந்து இருக்கும். கடன் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. அப்படி சீக்கிரமாக கிடைச்சாலும் அதை அடைக்கிறதுல வந்து காலதாமதம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. மாமனார் உறவுகள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப மோசமான நிலைமைகளாக வந்து அமையும். சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் இதில் இருக்கிற விஷயம். ஸோ சனி 9ல் இருந்தால் எந்தெந்த உறவுகள் ஆகாது அப்படின்னு சுருக்கமாக சொன்னோம்னா, தந்தை, தந்தை வழி உறவுகள், மூத்த சகோதரன், மூத்த சகோதரி, இளைய சகோதரன், இளைய சகோதரி, மாமனாருடனான உறவுகள், இது எதுவுமே வந்து நல்லா இருக்காது அப்படின்றது தான் வந்து யதார்த்தமான உண்மை. இதுவே பெண்ணாக இருந்ததுன்னா இது விதிவிலக்கு. தந்தையோட உறவு ஓரளவுக்கு நல்லா இருந்தாலும் மாமனார் மருமகன் உறவு வந்து ரொம்ப மோசமான நிலைமையில போயிடும் அப்படின்றத சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு திருநள்ளாறு போயிட்டு வந்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து இந்த உறவுகள் சம்மந்தப்பட்ட சண்டை சச்சரவுகளை வந்து தீரும். ஸோ தாராளமாக வந்து போயிட்டு வாங்க. உங்களுடைய அனைத்து கஷ்டங்களும் தீர்ந்து வாழ்க்கையில் வந்து நல்வாழ்வு பெற வாழ்த்துக்கள் சொல்லி முடிச்சுக்கிறேன்.